மடிக்கேரி நகரத்தில் உள்ள சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயில் ஓம்காரேஷ்வரர் கோயில் ஆகும். இது கர்நாடகாவில் உள்ள கூர்க் எனப்படும் குடகு மாவட்டத்தின் மடிக்கேரியில் அமைந்துள்ளது. இரண்டாம் லிங்கராஜேந்திர மன்னரால் பதினெட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இக்கோயில் மன்னர் ஒரு பிராமணனை கொன்ற பாவத்திலிருந்து விடுபட கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட சிவலிங்கம் கோயிலில் நிறுவப்பட்டுள்ளது. இக்கோயிலின் அமைப்பு மடிக்கேரி நகரத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இக்கோயில் கூர்கின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் எளிதில் அணுகக்கூடியதாக உள்ளது. கோயில் கோதிக் மற்றும் இஸ்லாமிய கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோயில் மடிக்கேரி நகரத்தின் அடையாளங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மடிக்கேரி பட் மடிக்கேரி பற்றிய கூடுதல் தகவல்கள். மடிக்கேரி கோட்டை நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. பாகமண்டலா மடிக்கேரிக்கு அருகிலுள்ள ஒரு புனித தலமாகும். மங்களூருக்கு தென்கிழக்கில் நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் பாகமண்டலா அமைந்துள்ளது. இக்கோயிலுக்கு எப்படி போகிறதுன்னு கேட்குறீங்களா? சென்னையிலேருந்து போகிறதா இருந்தால் இங்கேருந்து நம்ம மைசூர் வரைக்கும் ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து நிறைய பஸ் இருக்குது. மங்களூர் போகிற பஸ்ஸுகளை ஏறிட்டிங்கன்னா வழி மடிக்கேரி வழியாக தான் போகும். ஸோ மடிக்கேரியில் நீங்கள் இறங்கிக்கலாம். இல்லைன்னா ஷேர் டேக்ஸி இருக்குது. ஒரு ஆளுக்கு இவ்வளோன்னு பேசிக்கிட்டீங்கன்னாக்கா ஒரு ஆயிரம் ரூபா ஒரு ஆளுக்கு பேசினா ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மடிக்கேரி ட்ராப் பண்ணிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தான் இருக்கும். இது ஒரு மலை வாழும் இடம். Thank you.